அதான சாமியார் பட்டி. புகழ புகழ.
32.
திரு சங்கர் பிரதான் அரியப்படி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் விலைக்கு லேட்டாக விலைக்கு கிடையாது.
ஏப்பா முன்னாடி நிக்கிற நாடி நிக்கிறப்பா. எங்க மாடு விட்டாலியா? மாடு விட்டாலே சொல்லுங்க வருங்க. முன்னாடி நிக்கிற வேண்டி பண்றவங்களை ஓட சொல்லுங்க. ஓட்டா இருக்கிறதுல நிக்கிறாங்க பாருங்க.
6 நாளோட சேர்த்து.
மூன்றாவது திரு ராமபாண்டியன் யாதவ், லட்சுமணன் யாதவ் குடும்பத்தார்கள். நான்காவது பரிசு 16,303 எம்மாப்பட்டு சார்பாக முத்துக்குமார் நவமணி அபரா கவர்மெண்ட் சிறப்பித்து உள்ளார்கள். மகாசபை தலைவர் திரு ரவிச்சந்திரன் யாதவ், திரு கோபாலகிருஷ்ணன் யாதவ். அப்படியே மாடு எப்படியாவது சொல்லிட்டே விடுங்க. திருப்பரா இருங்க போய் அவங்க தான் தெரியிட்டே இருக்கு. ஆடு விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, தெரியாது. வெற்றி கோப்பை
ஓட்டிக்க சூர்யா, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. இந்த வர உதயுது தலைவா. உள்ள வர ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே. ஓட்டு போட்டு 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 ஓட்டுங்க. ஓட சொல்லுங்க ஓட சொல்லுங்க.
இரண்டாவதாக திருப்பதி என்பதாம் நகுல் என்பதாம்.
ஓட்டியா.
மூன்றாவதாக பெருமர் ஐந்து காளிகளை சின்னப்ப நாச்சியார். நான்காவதாக தேனி மாவட்ட விடப்பம்பட்டி சுட சின்ன கணேஷ் ஆட்டிட்டார். காரைகளை பத்து பத்து உங்களுக்கு காரைகளை உங்களுக்கு வலது பத்து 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 முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மட்டாணி கதவை திறந்தார்.
ஏய் போப்பா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டிமங்கலம் நகுலம்பலம் திருப்பதி என்பதாம்.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டியவன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரி ஐந்து வந்த காளிகளை ஓகே பிரதார். நான்காவதாக கமிட்டி நிமிடம்
விட்டுருமா? ஆ, நல்லா இறக்கி பாருங்க. இடத்த பார்த்து இறக்கி பாருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வட்டாரம் கணேசராஜ். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்தியமங்கலம் நகரமங்கலம் திருப்பதி
போயிரு போயிரு போயிரு. ஏய் ஆமாம். ஏய் மானையா பார்த்துக்க. ஆ போலாம், ஏற்றுங்க. ஆ ஏறுங்க தல. ஒரு மாடா ஏறலாம். போயிடு போயிடுங்க போயிடுங்க தல. ஆ அப்படியே போடு, அப்படியே போடு. ஆ பார்த்து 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 பார்த்து. ஓடுங்க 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 ஓடுங்க. உள்ள வைங்க தல. எவ்வளோ கேப் இருக்கா? கேப்பில் போங்க கரெக்டாக. முன்னாடி போக வேணாம், முன்னாடி போக வேணாம். ஃபஸ்ட் மாட்டு போக வேணாம். நடுவில் எங்கேயா கேப் இருந்தால் அதிலே போங்க. ஓடுங்க ஓடுங்க தல, ஓடுங்க தல, ஓடுங்க. மெதுவா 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 மெதுவா. மாடு வைக்கிறாப்புல, மாடு வைக்கிறாங்க. பையன் முன்னாடி மாடு வைக்கிறாங்க. ஓட்டுங்க, முன்னாடி ஓட்டுங்க. ஓட்டு போட்டு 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 ஓட்டு ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
கடுமையான போராட்டம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் சாமிக்குமார் ஓட்டி வராத சாரதி கணேசன்.
ஏய் இவனை அடிச்சு கொள்ளுங்கப்பா சாமி. கொசு தொலை கொசு தொலை தாங்கலப்பா. கொசு அடிச்சு கொன்னுடுங்க. ஒன்றும் இல்லை. ஆ பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா. ஆ
கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக
காம்பவுண்டு சார் மாதிரி இருக்கு, நீ மெதுவாக வந்துக்கிட்டு இருக்க.
நான்காவதாக வட்டானம் கணேசா, ஐந்தாவதாக மருங்கூரா, ஓலங்குடியா, நெடுங்குடியா, கிடாரி சக்தியா.
பாத்தியா? என்ன போ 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 போ, முன்னாடி போய் போ.
கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மகன் சாமிக்குமார் ஓட்டியிருந்த காரை கணேசார். இரண்டாவதாக வடகுடி நோக்கி வந்த திண்டக்கல் ஆட்சியார் நூல்வரை எழுதி வந்த காலில் ஓட்டி வந்த காரை சக்திவேல் நாட்டார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொட்டிமங்கலம் திருப்பதி என்ற நகரில் ஓட்டி இருந்த காரை தைக்கப்பட்டிருக்கிறார். நான்காவதாக வட்டார கணிதம் சென்றல கொண்டு ஓட்டாரி உள்ளது எவ்வளவு சென்றல கொண்ட
போட்டு போ போ, ஓட்டுன ஓட்டு, நீ ஓட்டு ஓட்டு போட்டு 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 போட்டு.
முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். அநேக பைக்கு முன்னாடி பைக்கு முன்னாடி விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. நவமட்டம் என்ற சிறியமாட்டை முதல் கூட்டு முதல் பரிசினை பெற்றுச் சென்ற மாட்டை நடசிக்க பிரமிடும். இரண்டாவது பரிசினை பெற்றுச் சென்ற மாதிரி கள்ள உருவத்தாட்டை சக்தியம்பலம் காரைப்பட்டி கரப்பணத்தில் நினைவாக உடனாகிரி. மூன்றாவது பரிசினை பெற்றுச் சென்ற மாதிரி வெளிப்பட்டு இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்ட மெடிக்கல் விஜயகுமார்.
கண்ட கண்ட இருக்கு பார்த்து.
நான்காவது பரிசினை பெற்றுச் சென்ற மாதிரி மெடிக்கல் விஜயகுமார் கோவை பாபுநாயகர்.
கண்டை விடுவோம்னே அண்ணே. லெஃப்ட்ல நிப்பாட்டினேன், லெஃப்ட்ல நிப்பாட்டினேன், சும்மா நிப்பாட்டினேன், சும்மா நிப்பாட்டினேன், நிப்பாட்டினேன். ரைட்டில் ஏறிங்க, உங்கள் ரைட்டில் ஏறுங்க. குப்பைச்செடி மரம் வந்துருச்சு, வந்துருச்சு குப்பைச்செடி மரம். நான் அங்கே வரேன். போட்டு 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 போட்டு. ஓ, திருப்பத்தூர் ஓட்டணதா? ரெண்டு ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன். திருப்பத்தூர் மாதிரி வந்து மெதுவா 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 மெதுவா. இதெல்லாம் ஓட்டு நல்லா இருக்கு. மெதுவா போட்டு போட்டு.
மெதுவா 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 தல. போட்டு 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 தல, போட்டு தல. ஆ ஏறுங்க. மெதுவா ஸ்பீடு பிரேக்கர் முன்னாடி போய்க்கிறேன் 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 போய்க்கிறேன். இங்கிட்டு ஏறுங்க.
பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் சாமிக்குமார் ஓட்டுகின்ற சாரதி ஆனந்தம் கணேசார்.
ஸ்பீடு பிரேக்கர் இதுலேயே போங்க, இதுலேயே போங்க. போயிறீங்களா?
இரண்டாவதாக
இங்கிட்டே போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் சாமிக்குமார். இரண்டாவதாக பெரும்பட்டி நோக்கி வந்த சென்னந்த நாச்சியார் நோய்களை 5 சாரதி ஓக்கிய பிரதான் சாரதியோ குருவான வேகத்தடை. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியா பிரமா வேல்வரியா சாமியார் வெட்டியா மரம் பூரா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் சாமிக்குமார். இரண்டாவதாக வேல்வரி 5 காலில் ஓகே பிரதன் பெரும்பட்டி நோக்கி வந்த சென்னப்ப நாச்சியார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் பற்றி வெள்ளப்பாண்டியதா. கடுமையான போராட்டத்தில்
யார் நம்மளா?
நான்காவதாக காந்தி கொண்டா நடுமானா நெடுமுடியா கிடாரி வெட்டியா தானா வயலா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளை இரண்டு வண்டிகள் தனியாக அதே குடிந்தா பின்னாடி போகுங்க. அதான் குடிக்கலாம். அதே பத்து வண்டிகள் யார் நிற்கிறா? யார் நிக்கட்டுங்க? யார் நிக்கட்டு? நம்ம யார் நிக்கட்டா? முதல் பரிசில் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டுகின்ற பாரதி கணேசார். ஓட்டாளி உள்ளோட்டிங்க விட பச்சை கொடியில ஒரு ஓட்டி விட நம்ம கார முடியுமா?
ஏய் ஒழுங்கா புடிச்சு திருப்புடா.
கடுமையான போராட்டங்களுக்கு மூன்றாவதாக மருப்பூர் திருப்பதி உண்டக்க மக்கள் சாதார் வெற்றி பெற்றதா?
போ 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 போ.
ஒரு யாரும் மாடு பிடிக்கப்படாது. ஓட்டாளி ஓட்டு பேசுறாரு. ஒரு யாரும் மாட்டப்படாதா?
திருமயம் மலையவை அறிவித்தவர் தற்சமயம் நான்காவதாக.
இழுப்பா இழுப்பா மாட்டை இழுப்பா. ஏ வண்டியை தூக்கு. எங்கடா வச்சுக்கணும், எங்கடா ஸ்பீட் பிரேக் போகிறேன் எங்க? ஆ ஏறுங்க, ஏறுங்க, ஏறலாம் ஏறலாம். மெதுவா, மெதுவா. போயிரு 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 போயிரு. தம்பி ஓடி வாங்க, போட்டு போட்டு போட்டு. ஆ போட்டு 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 போட்டு. போயிரும் போயிரு, போட்டு போட்டு ஏறுங்க. ஏற சொல்லுங்க, அடிங்க. ரெண்டு ரெண்டு ஏறுங்க. மெதுவா மெதுவா. ம் ஓட்டுங்க. பத்திரம். ஓட்டிங்க ஓட்டிங்க. 3 4 3 2 போங்க. போட்டு.
ம். போச்சுல வண்டியை பாரு. ஏறணே ஏறணே ஏறணே. விடு அங்கிட்டு. ஏய் ஓடியா. அண்ணே ஓட்டுறேன் ஓட்டுறேன். ஏய் ஓட்டுறேன் ஓட்டுறேன். அட்வான்ஸ் ஓடுனே. ஏய் ஓட்டுறேன். தலைவா அடி போ தலைவா. அதான் போமா. அப்படியே ரைட்டாக இருங்க. சைடில் சைடில் போனேன். சைடில் ரைட்டாக போனேன். ரைட்டாக போனோமா சைடில் ரைட்டாக ரைட்டாக ஏறுங்க. ரைட்டாக ஏறுங்க. ஓட்டு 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 ஓட்டுனேன் ஓட்டுனேன் ரைட்டா ஓட்டுனேன் ஓட்டுனேன் ரைட்டாக ஓட்டுனேன். ஆ விட்டுருனே. ஆ ரைட்டில் இருக்கு மாடு. ஆ மாடு அங்கிட்டு போயிருச்சு, அங்கிட்டு போயிருச்சு மாடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் மாடு மைக்கொண்டுக்கு முன்னாடி தனியா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடியா உதய வேலா சாத்தன் மற்றும் சின்ன மாத்திரமா கார் தெரியப்பட்ட
ஆ சென்டரா வைங்க. மெதா மெதா மெதா. ஏய் மெதுவா மெதுவா மெதுவா. ஆ மெதுவா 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 தல, மெதுவா தல. ஒரு சைடாக வைங்க.
எங்க பாத்துருவா கொட்டகுடி ரவிக்குமாரா, கனிக்குமாரா, சக்தி லாட்டாரா, சோமையா? கடுமையான போராட்டம். முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பெறுவதற்கு பொய்யாத நல்ல கவி முகமது சின்ன மாங்கலம் அழகு. மூன்றாவதாக சாட்சி கார் மெதுவா. அப்ப இந்த பைக்லாம் வந்துருங்க, நம்ம கமிட்டி முன்னாடி வாங்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக பொய்யாத கவி முகமது சின்ன மாங்கலம் அழகு. மூன்றாவது ஒன்று காட்டுக்கோட்டை கருப்பையா அருண் சூர்யா. நான்காவதாக பெருங்குடி வேல்வரை வேண்டி வந்தம்மான். ஐந்தாவது ஒன்று மாடு வளையன் வயலை சேர்ந்த அறிவு தேவா. கார்படுமே கார்படுமே. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பெருங்குடி வேல்வரை வேண்டி வந்தம்மான்.
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம் சக்திவேலாண்டார். மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு பொய்யாத நல்லூர். நான்காவதாக அருள் சுடியா காட்டிக்கோட்டை கருப்பையா சேர்வார். ஐந்தாவது அவனுடைய மாடு வளையன் வயல் அறிவு தேவார். கார்போர்டு கார்போர்டு. அப்போ இந்த மஞ்சள் சட்டை வாங்க போ. கார்போர்டு போ. முதல் மாடு காருக்கு முன்னாடி வெளியில போய் அவுத்தாச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பெறுவதற்கு வேல்வரை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணார் சின்னப்பா நாச்சியார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகுவா பொய்யாத நல்லூர் கவி புகமதுவா. சிவகங்கை மாவட்டம் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வா அருண் சுடியா வளையன் வயலை சேர்ந்த அறிவு தேவரா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டி பரிசு ஓட்டிக்கிறீங்க, யாரு மாடுல மறிச்சுக்கிற கூடாது, மறிச்சா பரிசு இல்ல.
மெதுவா தல.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கார் மெதுவா அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார்.
எல்லையில் விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நான் வந்துடுறேன். அப்படியே வண்டியில் போயிடும்.
முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேல்வரை வேண்டி வந்த அம்மன் பெருங்குடியை சேர்ந்த சின்னப்பா நாச்சியார் சக்திவேல் நாட்டார்.
எல்லையில் போய் இறக்கிட்டு ஓரமாக நில்லுங்க வந்துடும். ஆ இல்லைங்க, போ, ரெண்டு பேரும் போயிடும். அதான் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சுல, அப்படியே ஒரு காட்டிட்டு போயிடும்.
மூன்றாவது ஒன்று மாடு சின்ன மாங்கலம் அழகு பொய்யாத நல்ல கவி புகமதே ஓட்டி வருகின்ற சாரதிய. நான்காவது ஒன்று மாடு அருண் சுடியா. நான்காவது சாத்திக்கோட்டை கருப்பையா சரி அருண் சுடியா கொட்டவடி குமார். கார்போர்டு கார்போர்டு. முதல் மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் காருக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வேல்வரை வேண்டி வந்த அம்மன் பெருங்குடியை சேர்ந்த சின்னப்பா நாச்சியார்.
போச்சுல போச்சு. போட்டு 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 போட்டு
ஆகா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் கவி புகமது சின்ன மாங்குளம் அழக.
போனே போனே.
நான்காவது ஒன்று மாடு அறிவுத்தேவர் அறிவுத்தேவர்.
ஏய்
கார் மெதுவா கார் மெதுவா போ, கார் மெதுவா போ. நீ நம்ம கார் மெதுவா போகணும், வேகத்தில் இல்லாத. சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல முதல் மாடு காருக்கு முன்னாடி எளியோட போய் அவுத்தாச்சு.
போட்டு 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 லைட்டாக ஓட்டுனேன்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அப்போ நம்ம கமிட்டி மூணாவது மாடு பின்னாடி வாங்க, நாலாவது மாடு பக்கத்துல வந்து பைக் பாருங்க. கார் போடுப்பா, கார் போடுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சக்திவேல் நாட்டாரா சக்கமால்புரம் செல்வமா? அப்ப யாரும் பைக் உள்ள வந்துடக்கூடாது. 4 பரிசு இருக்கு. நம்ம கமிட்டிய ஐயா கமிட்டிய புது மாப்பிள்ள நில்ல, புது மாப்பிள்ள நில்லு முதல்ல நீ.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் நம்ம கார் மெதுவானே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை வேண்டி வந்தம்மன் பெருங்குடி சின்னப்ப நாச்சியார் சக்திவேல் நாட்டார். மூன்றாவது வந்து மாடு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகிய பொய்யாத நல்லூர் கவி முகமது ஓட்டி வருகின்ற சாதி சக்கமால்புரம் செல்வா.
யாரு வீடியோ வேற யாரையும் காணா? வீடியோ யாரையுமே காணா. ஓட்டு ஓட்டு போட்டு போட்டு
நான்காவது வந்து மாடு வளையன் வயல் அறிவு தேவா. யார் போடுமே முதல் மாடு இல்லப்பா, எல்லாருக்கும் தூ போடுறாரு, பஞ்சம் இல்லாம போடுறாரு. அன்னை வாழ்த்துக்கள். யார் போடு முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். யார் போட? இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை வேண்டி வந்த அம்மா பெருங்குடியை சேர்ந்த. இரண்டாவது பெறுவதற்கு வேலூரை பெருங்குடி. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் கவி முகமது. கார் மெதுவா, கார் மெதுவா.
ஓடியா ஓட்டுனே ஓட்டுனே.
அப்ப நம்மள மிஞ்சி போக முடியாது, கார் மெதுவா போக. இரண்டாவது பெறுவதற்கு பெருங்குடியா வேல் வருவா. கடுமையான போராட்டம். சின்ன மாங்குளம் அலைவா சக்திவேல் நாட்டாரா சக்கமால்புரம் செல்வமா? பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதல் மாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது ஒன்று மாடு வேல்வரை வேண்டி வந்த அம்மன் பெருங்குடியை சேர்ந்த சின்னப்ப நாச்சியார்.
ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
வடிவாக்கிறீங்க தஞ்சை சக்திவேல் நாட்டார். மூன்றாவது ஒன்று மாடு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் ரவி முகமது சக்கமால்புரம் செல்வம்.
இல்லைங்க வந்துடுறேனே வந்துடுறேன் ஒரே நிமிஷம்.
நான்காவது ஒன்று குமாரா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். நான்காவதாக புதுக்கோட்டை காவிரி.